के उम्मती है खुदा का वास्ता हमसे।
என்னடா அழுவுறீங்க? இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் இன்னைக்கு கதற தொடங்கியிருக்காங்க. பாகிஸ்தானோட ஒரு எம்பி பாராளுமன்றத்தில் கதறி இருக்காப்ல, எங்களை எப்படியாவது இந்தியா கிட்ட இருந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கதறி இருக்காப்ல. பாகிஸ்தானோட அமைச்சர்கள் 3 பேரு நேத்து நைட்டோட நைட்டா பாகிஸ்தானை விட்டு ஓடியே போயிருக்காங்க. எப்பா இந்தியா கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியாது போல இருக்கு அப்படின்னு உயிருக்கு பயந்து ஓடியே போயிருக்காங்க. பாகிஸ்தானோட பிரதமர் பதுங்கு குழியில பதுங்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இப்படி பாகிஸ்தானோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல, சேவ் பாகிஸ்தான், பாகிஸ்தானா எப்படியாவது காப்பாற்றணும், அமைதி வேணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க கையில ஒரு துணியை கொடுத்து பாகிஸ்தானோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு பாகிஸ்தானுக்கே அனுப்பி விடலாம். அங்கே நிரந்தரமா தங்க சொன்னா நம்முடைய தமிழகம் ரொம்ப சுத்தமா மாறிடும். எப்படியெல்லாம் பேசுறாங்க, எப்படியெல்லாம் பேசுறாங்க. 55 இன்ச்சு நெஞ்சுடையவரா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு இப்படி பண்ணுவாரா அப்படி பண்ணுவாருன்னு என்னென்ன பேசுறாங்க. ரஃபேல் ஒப்பந்தத்தை நம்முடைய இராணுவத்தை ஸ்ட்ராங்கா ஆக்குறதுக்காக ரஃபேல் ஒப்பந்தத்தை போட்டப்ப இந்த திக பசங்க, இந்த திமுக பசங்க, இந்த காங்கிரஸ், அதுவும் இந்த பப்பு ராகுல் பூந்தி எல்லாம் என்னென்ன தெரியுமா பேசுறான், என்னென்ன தெரியுமா பேசுறான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டை கூட சொன்னான். ஆனா நீதிமன்றம் செருப்பால் அடிக்கிற மாதிரி அடிச்ச உடனே ஐயா சாமி அப்படின்னு மன்னிப்பு கேட்டு ஓடின சம்பவம் கூட நடந்திருக்கு. அப்ப கூட பிரதமர் அமைதியா அதை கடந்து போயிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 40,000 கோடி ரூபாய்க்கு ரஷ்யா கிட்ட இருந்து நாங்கள் ஆயுதம் வாங்க போறோம் அப்படின்னு ஒப்பந்தத்தை போட்ட உடனே, அமெரிக்காவை எதிர்ப்ப மீறி ஒப்பந்தத்தை போட்ட உடனே இங்க இருக்கின்ற நிறைய பேர் சொன்னாங்க, இதெல்லாம் எதுக்கு 40,000 கோடி எதுக்கு, நீங்க வந்து சுதந்திர தின விழாவுக்கும் குடியரசு தின விழாவுக்கும் அங்க வந்து ஒரு இது மாதிரி ஷோ காட்டுறதுக்காக வாங்குறீங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அதையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாங்கிக்கிட்டாரு. காஷ்மீரோட 370 ஆர்டிக்கிளை தட்டி தூக்கினாரு. அப்ப இங்க இருக்கணும்னா நக்கலா பேசுறாங்க, காஷ்மீரோட தனி உரிமை அது எப்படி தட்டி கழிக்கலாம் அப்படின்னு ரொம்ப கொச்ச கொச்சையா பேசுனாங்க. அப்பையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமைதியா கடந்து போனாரு. எல்லாத்துக்கும் மேல 2019ஆம் ஆண்டு 40 ராணுவ வீரர்களை இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் கொலை பண்ணாங்க. அந்த நேரத்தில் இந்தியா பதிலடி தாக்குதலாம் கொடுத்துச்சு. ஆனா இங்க இருக்கின்ற இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த அல்லக்கை பசங்கள்லாம் என்ன தெரியுமா பேசுறானுங்க, இது வேணும்னே பிஜேபி பண்ண சதி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டாரு அப்படின்னு கொஞ்சம் கூட வாய்க்கூசாம பேசுறாங்க. அதையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்து போனாரு. ஆனா பஹல்காம் தாக்குதலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு தாக்குதலா எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய பதிலடியா பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு நம்முடைய நாட்டு பெண்களை இன்னைக்கு அனாதை ஆக்கியிருக்காங்க பன்னிஸ்தான் தீவிரவாதிகள். வெறி கொண்டு இன்னைக்கு இந்தியா தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. இந்தியாவோட தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம பாகிஸ்தான் கதற சத்தம் ரொம்ப இன்பமா இருக்குங்க, ரொம்ப இன்பமா இருக்கு. இந்த பகல்காம் தாக்குதல் நடந்த அன்னைக்கு உண்மையிலே நமக்கு தூக்கமே வரலங்க. நெஞ்செல்லாம் ஒரே படபடப்புக்கிற மாதிரி ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதே போல நேத்து இந்த பன்னிஸ்தானை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க பாருங்க, அப்பையும் தூக்கம் வரல. ஐயோ பயங்கர சந்தோஷம், என்னடா அடி அடி நுறக்கட்டுடா அப்படின்னு ரசிச்சுக்கிட்டே இருந்த அந்த செய்தியை என்ன மாதிரி நிறைய பேர் நீங்களும் ரசிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத நம்புறேன். ஆனா இங்க இருக்கின்ற ஒரு சில கழுசட பசங்க, நேற்று ஒரு பதிவை போட்டிருந்தேன். அதுக்கு முகமது அப்படிங்கிற முட்டா பீஸு அவன் என்ன தெரியுமா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கான், முட்டாள் சங்கி கூட்டங்கள், பாகிஸ்தான் மீது உள்ள தாக்குதல் என்பது ஏதோ இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நடப்பது போல் பொதுவெளியில் பேசிக்கொண்டு பதிவு போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள் அப்படின்னு. ஏண்டா முட்டா பயல, பாகிஸ்தான் மீது இந்த மாதிரி அதிநவீன ஆயுதங்களோட இந்தியாவுக்கு சேதாரம் இல்லாம யாரா தாக்குதல் நடத்தினா? கடந்த 10 வருடங்கள்ல காங்கிரஸ் என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கறத சொல்லவா? 2005 டெல்லியில குண்டுவெடிப்பு, 70 பேர் இறந்து போயிடுறாங்க. 2006 28 பேர் வாரணாசியில, 2006 அதே ஆண்டுல மும்பையில 209 பேர் ரயில் குண்டுவெடிப்புல, 2006 மலேகான் குண்டுவெடிப்புல 40 பேர், 2007 70 பேர், 2008 71 பேர் ஜெய்ப்பூர்ல, 2008 56 பேர் அகமதாபாத்ல, அதே ஆண்டுல டெல்லியில குண்டு வெடிக்குது 36 பேர், அதே ஆண்டுல மும்பையில மிகப்பெரிய தாக்குதல் 171 பேர் இறந்து போயிடுறாங்க. 2010 புனேல 17 பேர், 2011 மீண்டும் மும்பையில 26 பேர், 2011 டெல்லியில 15 பேர், 2013 ஹைதராபாத்ல 18 பேர். ஒட்டு மொத்தமாக அந்த காங்கிரஸ் ஆட்சியில சின்ன சின்ன தாக்குதல்கள் ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் நிறைய நடந்திருக்கு. அது இல்லாமல் இந்த மாதிரி பெரிய தாக்குதல் இந்தியாவுக்கு உள்ள நடந்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா 13 தாக்குதலில் 827 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அப்பெல்லாம் வந்து மன்மோகன் சிங் என்ன பண்ணாரு, அப்ப இருந்த காங்கிரஸ் பிரதமர்கள் கடிதம் கடிதம், சமாதான கடிதம், அமெரிக்காவுக்கு கடிதம், இவங்களுக்கு கடிதம் அப்படின்னு கடிதம் மட்டும்தான் எழுதிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் அப்ப கடிதம் எழுதினப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னாரு, இந்த லவ் லெட்டர் எழுதுற வேலைலாம் கிடையாது, பாகிஸ்தானுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அதே மாதிரி அவன் எதை எடுக்கிறானோ அதே மாதிரி அவனுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு அன்னைக்கே சொன்னாரு.
pakistan को उसी की भाषा में जवाब देना चाहिए, ये लव लेटर लिखना बंद करना चाहिए।
அதே மாதிரி இன்னைக்கு சிறப்பான பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய பேர் கேட்கலாம், இந்தியாவில் நடந்த தாக்குதலுக்கு பிரதமர் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்கலாம். அவங்களுக்காக சொல்றேன், 2016 உரியில தாக்குதல் நடந்துச்சு, அதுக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தாக்குதல் நடத்தினாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 2019 புல்வாமால தாக்குதல் நடந்துச்சு. அதுக்கு தான் பாகிஸ்தானுக்குள்ள புகுந்து, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ள புகுந்து 300 தீவிரவாதிகளை பரலோகத்துக்கு அனுப்பி வச்சாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2025 இப்ப தாக்குதலுக்கு எப்படி பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பதிலடி பன்னிஸ்தானுக்கு கொடுக்கப்படுது. இல்லைன்னா என்ன தெரியுமா நடந்திருக்கும்? பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு, அதனால அவங்கள தாக்கணும்னா இங்க இருக்கின்ற சிறுபான்மையர் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இவங்களை பொறுத்த அளவுக்கு இவங்களோட வக்கர புத்தியே இதுதான். பாகிஸ்தான் அடிச்சா இங்க இருக்கிறவங்க கோச்சுக்குவாங்க, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பாகிஸ்தானை இவனுங்க இஸ்லாமிய நாடா தான் பார்க்கறாங்க, பாகிஸ்தானை எதிரி நாடா பார்க்கல, துரோகி நாடா இந்த காங்கிரஸ்கார பயிலோ பார்க்காததோட விளைவு தான் இன்னைக்கு தீவிரவாதம் இந்த அளவுக்கு பன்னிஸ்தான்ல இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்குது. நேத்து கூட டிஆர் பாலு இருக்காப்ல, அவர் வந்து அனைத்து கட்சி கூட்டம் முடிஞ்ச உடனே செய்தியாளர் சந்திச்சாப்ல. அந்த செய்தியாளர் சந்திப்புல ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணாப்லங்க. பாருங்க,
ஆகவே ஒரு பர்டிகுலர் ரிலிஜனை மனசில் வச்சுட்டு எந்த நடவடிக்கையும் இருக்கக்கூடாது என்பது அது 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 மாதிரி அதுக்கு அவாய்ட்.
பர்டிகுலர் ரிலீஜனை வச்சு எந்த மாதிரியான விஷயங்களையும் எடுக்கக்கூடாது, எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு கேவலமா தமிழ்நாட்டோட இங்க இருக்கின்ற சிறுபான்மையரோட ஓட்டம் வாங்குறதுக்கு அங்க ஒரு போர் நடக்குது, அதுல இருக்கிற அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது, அதை வச்சு எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க பார்த்தீங்களா? பாகிஸ்தான் ஏதோ 1947 உருவான நாடா இருந்தாலும் 2025 தான் அவங்களுக்கு இறுதி தினமா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகள்லாம் நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருந்திருக்காரு அப்படின்னு நினைச்சு பார்க்கவே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமையா இருக்கு. இன்னைக்கு ஒரு நியூஸ் 7ல 2018 வந்த ஒரு செய்தி இப்போ செம வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி ரஷ்யாவிடமிருந்து 40,000 கோடி மதிப்பிலான S-400 ரக ஏவுகணைகளை வாங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது இந்தியா. உலகத்தில் வல்லரசு நாடா இருக்கிற அமெரிக்காவோட எதிர்ப்பு, நீங்க எல்லாம் வாங்கக்கூடாது, அது வாங்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு. போடா, நீ என்னடா சொல்றது வெங்காயம், என் நாட்டுக்கு வாங்க வேண்டியதை நான் வாங்குவேன் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதை வாங்கியிருக்காரு. அந்த நேரத்தில் அந்த செய்திக்கு கீழே போய் படிச்சு பார்த்தேன், 6 வருஷத்துக்கு முன்னாடி எவன் இதை பத்தி என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு. அதுல பாத்தீங்கன்னா அப்துல் அப்படிங்கிறவன், அடுத்து மோடியின் இந்த சாதனையால் அமெரிக்கா இந்தியா மீது பொருளாதார தடை விதிக்குமே, பயந்தாங்கொள்ளி என்ன செய்ய போகுதோ பார்ப்போம், நாட்டை அடகு வைக்குதா இல்ல அப்படியே விட்டுட்டு அம்போன் விட்டுட்டு ஓடுதா அப்படின்னு ஒரு அப்துல்லா அப்படிங்கிற முட்டா பீஸு கமெண்ட்ல சொல்லியிருக்கான். நிறைய பேருங்க, நிறைய பேர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 40,000 கோடி இப்படி எடுத்துட்டாரு அப்படி எடுத்துட்டாரு, கமிஷன் அடிக்க போறாரு ஆவுன்னு பயங்கரமா பேசுறான். ஆனா இன்னைக்கு அன்னைக்கு போட்ட ஒப்பந்தம் இன்னைக்கு கை கொடுத்துருக்கு. இந்த S-400 அப்படிங்கிற இந்த ஏவுகணை இருக்குல்ல, இது இன்னைக்கு இந்தியாவோட காப்பானா மாறி இருக்கு. இந்தியா பாகிஸ்தான்ல இருந்து எந்த ராக்கெட் வந்தாலும் எந்த ஒரு விமானம் வந்தாலும் இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள நுழையாம இன்னைக்கு அடிச்சு வீழ்த்திட்டு இருக்கு. அன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு பயந்து ஐயோ அவன் வல்லரசு நாடு, இந்த ஒப்பந்தத்தில் நம்ம கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு இந்த காங்கிரஸ்காரங்க மாதிரி பயந்துட்டு இருந்தா இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு இந்த மாதிரி பதிலடி கொடுத்துருக்க முடியாது. துணிஞ்சு செஞ்சாரு. டேய், நீங்க என்ன வேணாலும் பேசுங்கடா, நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நான் நேர்மையா என்னுடைய மக்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு துணிஞ்சு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த முடிவு எனக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலனை கொடுத்துட்டு இருக்கு. நேத்து நைட் இந்த பாகிஸ்தானை போட்டு சின்ன பின்னமா சிதைக்கிறத பார்க்கல உண்மையிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு கடவுளா தெரிஞ்சார், எனக்கு கடவுளா தெரிஞ்சாரு. ஏன்னா இதே ராணுவம் இதே அதிகாரிகளை வச்சுதான் காங்கிரஸ் அரசாங்கமும் இருந்தது. இதே ராணுவம் இதே அதிகாரிகளை வச்சுதான் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது. ஆனா அவங்க கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்திய ராணுவத்தோட தலைய தனியா எடுத்து ஃபுட்பால் விளையாடாங்க இந்த பன்னிஸ்தான் பரதேசிங்க. அந்த நேரத்தில் இவங்க பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியனோட மேல கை வச்சா வேடிக்கை பார்க்க மாட்டாரு, துணிஞ்சு அடிப்பார் அப்படிங்கிறத இன்னைக்கு நிரூபிச்சு காட்டியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக பேரணி அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்பை கண்டோன்னா நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா உங்களுடைய முகநூலை யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா, ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாகிஸ்தானை பன்னிஸ்தானை அடிக்க தொடங்கணும்னா இந்த திராவிட பசங்க தான் நிறைய பேர் போர் வேண்டாம் போர் வேண்டாம் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்களை திட்டிட்டு இருந்தாங்க. இந்த சுந்தரவல்லி அப்படிங்கிற திராவிட கல்சடை ராணுவத்தை கொச்ச கொச்சையா பேசுறான். அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவளை என்ன அரெஸ்டே பண்ணல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராணுவத்துக்கு மரியாதை செலுத்துறதுக்காக பேரணி போறது இதெல்லாமே உண்மையிலே நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா இந்தியாவுக்கு நேர் எதிரான கருத்துல இருந்த ஈவே ராமசாமி, நம்முடைய சுதந்திரத்தையே ஏத்துக்காத ஈவே ராமசாமியோட குரூப்ல இருந்து வந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு பேருக்காவது பண்றதே மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அதனால பாராட்டுறோம். ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி தேசத்துக்கு எதிராக ராணுவத்துக்கு எதிராக பேசுறாங்க இல்ல இந்த திமுக கார பசங்க, இந்த திக பசங்க, இந்த சுந்தரவல்லி போன்ற கேவலமான பிறவிகள், இவங்களெல்லாம் தூக்கி அடிச்சு தூக்கி உள்ள போட்டுட்டு நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு சல்யூட் அடிச்சு நாங்களும் அந்த கூட்டத்தில் கலந்துக்குவோம். வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலே தயாரிப்போம், மேக் இன் இந்தியா அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, நக்கல் பண்ணாங்க. ஆனா பாகிஸ்தானை இன்னைக்கு தும்சம் பண்ண ஒரு ஏவுகணை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தயாரிச்ச ஆகாஷ் ஏவுகணை அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. அன்னைக்கு பேசின பையெல்லாம் இன்னைக்கு எங்க இருக்காங்க, முகத்தை கொண்டு போய் மோரக்கட்டையை போய் எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு செம காமெடிங்க. நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீரில் உள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் உறுதியாக மீட்கப்படுவார்கள் அப்படின்னு. என்னமோ பக்கத்து நாட்டிலேருந்து மீட்டுட்டு வர்ற மாதிரி கதையை விட்டுட்டு இருக்காரு. என்னையா இது? நேற்று காஷ்மீர்ல நைட்லாம் பரபரப்பா இருந்துச்சு. ஆனா காலையில பார்த்தீங்கன்னா இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க. ஏன்னா நம்முடைய ராணுவம் பாகிஸ்தான்காரன் அடிக்கிறதா அவங்க நெஞ்சில வாங்கிக்கிறாங்க. நம்முடைய தேச மக்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ செக்யூரா இருந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை நடக்குது நம்ம நாட்டில், இயல்பா எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா பாகிஸ்தான்ல இருக்க மக்கள் அப்படியா இருக்காங்க? நிம்மதி இல்லாம ஓடுறாங்க, அங்க ஓடுறாங்க, இங்க ஓடுறாங்க. தீவிரவாதத்துக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு அங்குள்ள மக்களும் சேர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவில் உள்ளவங்க எல்லாருமே சுதந்திரமா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கும் இவங்க வந்து நாங்க மீட்போம், நாங்க இப்படி பண்ணோம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ஒரு பில்டப் பண்றாங்க பாருங்க. உண்மையில அதெல்லாம் பார்க்கறதுக்கு படு கேவலமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி தேசத்திற்கான ஆயுதங்களை எல்லா நாடுகள்ட்டையும் நெகோசியேட் பண்ணி எப்படி வாங்குறாரு, எப்படி வந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வாங்குறாரு அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா சாமானியருக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த காணொலியை ஒவ்வொரு தமிழனும் கேட்கணும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி வந்து எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத ஒவ்வொரு தமிழனும் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை பாருங்க.
இன்னைக்கு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னாங்க. 10 ஆண்டு காலமாக எத்தனை குண்டு வெடிப்பு நடந்தது, 2014 இருந்து 25 வரை இன்னும் பாருங்க, நம்முடைய நாடு பாதுகாப்பா இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அது சாதாரணமா நடக்கலீங்க. அதே காவல்துறை அதிகாரிகள், அதே NSA, அதே ரா, அதே IB, நமக்கு பயிர் செய்யக்கூடிய அதே அதிகாரிகள். ஆனா என்ன மாறுச்சுனாங்க ஐயா, மேலே உட்காரக்கூடிய மனிதன் மட்டும் நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் வந்து அந்த பீடத்திலே அமர்ந்தார். தனக்கு இடப்பட்ட இரண்டு வேலைகளை முக்கியமாக எடுத்தார். ஒன்று மக்களுடைய உயிர், இரண்டாவது மக்களுடைய உடைமை. இந்த மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த மதமாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானால் இருக்கட்டும், பாரதத்தினுடைய வரைபடத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உயிரையும் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று சாதாரணமா இல்லைங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ரஃபேல் விமானத்தை வாங்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு போராடி வாங்கணும். ரஃபேல் விமானத்தை வாங்குதலே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. உச்ச நீதி வரைக்கும் மன்றம் வரைக்கும் போனாங்க, ரஃபேல் விமானத்தை வாங்கக்கூடாதுனாங்க. அது போன்ற ஒரு விமானம் வந்தால் அப்பதாங்க ஐயா புல்வாமா நடத்த முடியும். விமானம் இருந்தால் மட்டும்தான் உள்ள பூந்து வெளியே வர முடியுங்க ஐயா. அதற்கு அது தேவைப்படும். எதிரி நாட்டுக்கு தெரியும், இந்த ஊருக்குள்ள ஒரு தீவிரவாதியை வச்சு ஒரு ஸ்லீப்பர் செல்லா பல ஆண்டுகள் உருவாக்கி ஒரு குண்டு வச்சு அப்பாவி உயிரை எடுத்தால் அவங்க கிட்ட படைபலன் இருக்கு. தெய்வ தட்சணையம் இல்லாம நம்முடைய நாட்டுக்குள்ள புகுந்து நம்மை இல்லாத இடமாக ஆக்கி விடுவார் என்கின்ற பயம் வேண்டும் என்றால் நம்ம கிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் இருக்கணும். நம்முடைய ஆட்சியில NDAல 2014 இருந்து அதிக முக்கியத்துவம் நாம் கொடுத்தது நம்முடைய செக்யூரிட்டிங்க ஐயா, நம்முடைய பாதுகாப்பு. உலகத்துல எந்த நாட்டுல எந்த விஷயம் பெஸ்டா இருக்கோ அதை தேடி கொண்டு வந்து நம்முடைய நாட்டுல வச்சிருக்கோம். ரஃபேலை கொண்டு வந்தோம், multi generational 5th generation fighter aircraft. ஒரே நேரத்தில் சைனா பாகிஸ்தான் இருவரும் நம்முடைய போருக்கு வந்தாலும் கூட அதை தாக்கு பிடிப்பதற்காக நம்முடைய நாட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இல்ல நல்லா இருக்கு, நாளைக்கு என்னன்னு யாருக்கும் தெரியாதுங்க ஐயா. ஆனா அரசில் இருப்பவருடைய கடமை, இருமுனை தாக்குதல் இந்த நாட்டிற்கு வந்தாலும் கூட அதை சமாளித்து பாரத நாடு நிற்கும் என்பதற்காக ஒரு ஒரு செங்கலை வச்சு நம்முடைய பாதுகாப்பை கட்டி கொண்டிருக்கின்றார்கள் பாரத பிரதமர். ரஃபேல் ஆரம்பி இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அமெரிக்கால இருக்கிறார். 1008 விஷயங்கள் பேசினாலும் பிரதமர் ட்ரம்ப் கிட்ட கேட்கிறது F-35 விமானம் எனக்கு வேணும்னு கேட்கிறார். நேத்து பெங்களூர் ஏரோ ஷோல சுக்காய் 57 விமானம் பறந்து கொண்டிருக்கிறது. சகோதரர் தேஜஸ்வி சூர்யா நேற்று ஒரு ட்ரெயினர் ஏர்கிராப்ட்ல பறந்தார், HTT ஏர்கிராப்ட்ல அவரும் பறந்து அந்த விமானம் எப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு அந்த ட்ரெயினர் ஏர்கிராப்டை நாம் உருவாக்கினோம் என்பதற்காக அந்த விமானத்துல பறந்தார். போன ஆண்டு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் தேஜஸ் விமானத்தில் அதே பெங்களூர் ஏரோ ஷோல பறந்தார். இன்னைக்கு அந்த சுக்காய் 57 என்கின்ற விமானம் 3.5 மணி நேரத்துல மாஸ்கோவில் கிளம்பி எங்கேயும் தரையிறக்காம நேரா வந்து பெங்களூர்ல தரையிறக்கிறான். ரஷ்யாட்ட பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு விமானத்தை கையில் வைத்திருக்கின்றார்கள் என்று. நமக்கு அந்த விமானம் வேண்டும் என்று சுக்காய் 57 வாங்குவதா F-35 வாங்குவதா என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். 3 நாட்களுக்கு முன்பு நம்முடைய பிரதமர் பிரான்ஸ்ல இருந்தார். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பிரான்ஸ்ல முக்கியமாக அவர்களிடம் நாம் வாங்கியது ஸ்கார்பின் சப்மரீன். நீர்மூழ்கி கப்பல்ல உலகத்துல தலை சிறந்த ஸ்கார்பின் நமக்கு வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தை போட்டு அங்கிருந்து வாங்கியிருக்கின்றோம். போன ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போகும்போது MQ-9 Grim Reaper drone வாங்கிட்டு வந்தாங்க. 50,000 அடியில பறக்கும். 50,000 அடியில கீழே எறும்பு போனாலும் கூட கண்டுபிடிச்சு. ஒரு கிரிம் ரீப்பர் ட்ரோன் 250 கோடி ரூபாய். அதை வாங்கிட்டு வந்து எல்லா பார்டர்லையும் போட்டிருக்கோம். ஃபென்ஸை கட் பண்ணி உள்ள வர்றவன், உள்ள பூர்றவன், இரவு நேரத்துல பூர்றவன் எல்லாத்தையும் தெர்மல் இமேஜை போட்டு ஒரு ஒருத்தரையும் பார்டர்ல பிடிக்கிறது. பங்களாதேஷ் பார்டராக இருக்கட்டும், பாகிஸ்தான் பார்டராக இருக்கட்டும். ஆனால் சொந்தங்களே, நீங்கள் கடுமையாக உழைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வரி பணமும் ஒரு ஒரு பைசாவும் உங்களுடைய ரத்தத்தையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துல பெஸ்ட் டெக்னாலஜி எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நம்முடைய நாட்டுக்கு கொண்டு வராங்க. அதே நேரத்தில் தொடர்ந்து இன்னொரு நாட்டிலிருந்து வாங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்க கூடாதுங்க ஐயா. இன்னும் 10 ஆண்டுகள், இன்னும் 5 ஆண்டுகள் நம்முடைய நாட்டுல உலகத்தினுடைய தலை சிறந்த போர் விமானங்களை நாம தயாரிக்கணும். தலை சிறந்த ட்ரோன் நம்ம கிட்ட இருக்கணும். அதற்காக ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு பாரதம் என்று கடந்த 5 ஆண்டுகளாக அதை முக்கியமாக எடுத்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க அதை புரிஞ்சுக்கணுங்க ஐயா. பிஜேபிக்கு ஓட்டு போட்டா என்ன வரும்? இன்னைக்கு திமுகவோ மற்ற நண்பர்களோ புரிஞ்சுக்கணும். பிஜேபிக்கு ஓட்டு போட்டா முதல்ல நம்முடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், நம்முடைய சொத்து உறுதி செய்யப்படும். உங்களுக்கானது உங்களுக்கு. உங்க குழந்தை வீட்டை விட்டு போனாலும் பத்திரமா திரும்பி வருவாங்க. உங்க வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்ப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அது நரேந்திர மோடி அவர்.
எவ்வளவு தெளிவான பேச்சு பார்த்தீங்களா? நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகாத்மா. எல்லாருமே மகாத்மா அவரை சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம வாழுற காலத்துல மகாத்மாவா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்திருக்காங்க. அவர் நினைச்சா எப்படியோ வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். தன்னுடைய குடும்பத்தை பக்கத்துல கொண்டு உட்கார வச்சிருக்கலாம். அண்ணன் தம்பி அவங்க கூட பிறந்த எல்லாரையும் கோடீஸ்வரனா ஆக்கியிருக்கலாம். திமுக காரங்களை எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த மாதிரி வாழ்ந்திருக்கலாம். ஆனா தேசத்திற்காகவே 24/7 அவருடைய சிந்தனை தேசத்துக்காகவே இருக்கு அப்படிங்கிறத இந்த அட்டாக்குகள், இந்த தாக்குதல்கள், அவர் கொடுத்த திட்டங்கள் இதன் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நிச்சயமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய நாட்டுக்கான தலைவராக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் ஒரு இந்தியனா நம்ம மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.